ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என் மீதான பக்தி உன்னிடத்தில் மிக மிக அதிகம் இருப்பதால் என்னுடைய வாக்கை கேட்க உள்வந்திருக்கின்றாய். உடனே உள்வந்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உடனே மிகப்பெரிய மகிழ்ச்சியும் தேடி வரும். இதுவரை போனதெல்லாம் முடிந்து விட்டது. அந்த விஷயங்களை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்தித்து இருக்கக்கூடிய வாழ்நாட்களையும் இழந்து தவிக்காதே. இனி என்ன ஆக வேண்டுமோ, என்ன செய்ய வேண்டுமோ நடப்பதை பார்க்க வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை கிளறி கொண்டு இருப்பதால் மன கஷ்டங்களும் வேதனைகளும் அதிகமாகுமே தவிர குறைய போவது இல்லை. இனி நடக்கப் போகின்ற விஷயங்களில் கவனத்தை வை. நடந்து முடிந்த விஷயங்களில் நீ பெற்ற அனுபவங்களை மறக்காமல் வைத்துக்கொள். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் எதற்காக இப்படி நடந்தது என்பதையும் ஆராய்ந்து பார்த்தால் வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்து இருக்கும். அந்த பாடத்தை மறக்காமல் உபயோகப்படுத்தினால் வரும் காலமானது சிறப்பிலும் சிறப்பானதாக மாறக்கூடிய தகுதியையும் பெற்றுவிடும். என்னிடத்தில் சில விஷயங்களையெல்லாம் ஒப்படைத்து விட்டு நீ மனதை பாரமில்லாமல் வைத்துக்கொள். உன்னுடைய மனமானது மிகப்பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கின்றது. அந்த பாரத்தை எங்கே இறக்கி வைப்பது என்று தெரியாமல் தவித்து கொண்டு வருகின்றாய். இரவில் தூக்கம் வருவது இல்லை, பகலில் நிம்மதியும் இருப்பது இல்லை. இப்படியே வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது உனக்கு. என்னுடைய பக்தர்களுக்கு இந்த நிலை என்பது ஒரு பொழுதும் வரக்கூடாது. நான் இந்த நிலையில் என்னுடைய பக்தர்களை வைக்க மாட்டேன். எல்லா சந்தோஷத்தையும் கொடுத்து நிம்மதியான உறக்கத்தையும் கொடுத்து மனதை லேசாகத்தான் வைத்திருக்க விரும்புவேன். என்னுடைய குழந்தைகள் பிறரிடத்தில் கை நீட்டி கையேந்தி நிற்கக்கூடிய நிலைக்கு எப்பொழுதும் இருக்கக்கூடாது. பிறருக்கு வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு செல்வம் படைத்தவனாக இருக்கவும் வேண்டும். அந்த அளவிற்கு மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். எல்லா நிகழ்வுகளும் உனக்கு சாதகமாக அமையும்படி உன்னுடைய வேலையிலும் உன்னுடைய வெளி வட்டாரத்திலும் உனக்கு சாதகமாக பல நிகழ்வுகள் இனி நடக்கும். உன்னுடைய மனம் எந்த வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று விரும்புகின்றதோ அந்த வாழ்க்கையை நீ சர்வ நிச்சயமாக வாழ்வாய். ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். எத்தனை முறை என்னுடைய ராஜ அலங்காரத்தை நீ தரிசனமாக கண்டிருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் அள்ளி கொடுப்பதற்கான அறிகுறிதான் அது. சாதாரணமாக நான் எல்லோருக்கும் தரிசனத்தை கொடுத்து விடுவது இல்லை. என் மீதான அதிக நம்பிக்கையும் பக்தியும் கொண்டிருப்பவர்களுக்கு என்னுடைய தரிசனம் ஆங்காங்கே கிடைத்து கொண்டே இருக்கும். என்னுடைய வாக்கும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் கேட்ட ஒவ்வொரு வரமும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள்.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் திருப்தியாக உங்களுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய அளவிற்கு பல ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைத்தபடியே இருக்கும். இது எல்லாம் வெறும் வாக்கு மட்டும் அல்ல, அத்தனையையும் பலிக்கக்கூடியதாக நிச்சயம் செய்வேன். சாதாரண வாக்காக எண்ணாதே, இது என்னுடைய சத்திய வாக்கு. இந்த சண்முகனின் சத்திய வாக்கு உன் வாழ்வில் பலிக்கக்கூடியது. சிலரை பார்த்து வீணாக பயப்படுகின்றாய். நீ பயப்படக்கூடிய அளவிற்கு அவர்கள் ஒரு ஆளே இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். யாரை கண்டு வெளி தோற்றத்தை கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னிடத்தில் ஒழுக்கம் இருக்கின்றது, நீதியும் நேர்மையும் இருக்கின்றது, உண்மை இருக்கின்றது, சத்தியம் இருக்கின்றது என்கின்ற பட்சத்தில் நீ ஏன் பிறரை பார்த்து வீணாக பயப்பட வேண்டும்? உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ பயந்தால் போதும். அந்த மனசாட்சியின்படி உன்னுடைய செயல்கள் நியாயமானதாக உண்மையானதாக இருக்கின்றதா என்பதை மட்டும் பார்த்துக்கொள். நீ வீணாக யாரிடமும் வம்பு சண்டைக்கு சென்றது கிடையாது. உன்னை தேடி வரக்கூடியவற்றையும் நீ அன்போடும் பரிவோடும் தான் கையாண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனமானது இவ்வளவு மென்மையாக இருக்கும் பொழுது ஏனோ உன்னுடைய வாழ்வை இவ்வளவு கடினங்கள் சூழவும் செய்கின்றது. இந்த கடினங்களை எல்லாம் விலக்கி வைத்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை பாதையை நான் மென்மையாக மாற்றுவேன். பூ பாதையில் உன்னுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் இருக்கும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கை முழுவதும் நறுமணம் வீசும்படி பல நல்ல செய்திகள் உன்னை சுற்றி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்த இருந்து கொண்டே இருக்கும். எல்லா நல்ல மனிதர்களும் நல்ல மனம் படைத்தவர்களும் நல்ல குணம் படைத்தவர்களும் இரக்க குணம் படைத்தவர்களும் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் சந்தோஷமான நேர்மறையான வாழ்க்கையை கொடுப்பேன். உன்னை சுற்றி சிலர் வேண்டாத சில விஷயங்களையெல்லாம் செய்தபடி இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் விலக்கி வைத்திருக்கின்றேன். உன்னிடமிருந்து சிலர் பிரிந்திருப்பார்கள். பிரிவு என்பது ஏற்பட்டும் இருக்கலாம், இழப்பு என்பது ஏற்பட்டும் இருக்கலாம். இத்தனைக்கும் காரணங்கள் உண்டு. காரணம் இல்லாமல் இந்த கந்தன் எதையும் செய்வதும் கிடையாது, சொல்வதும் கிடையாது. காரணத்தோடு தான் அனைத்தையும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். எதிர்மறையான நபர்களையும் எப்பொழுதும் எதிர்மறையான சிந்தனை கொண்டவர்களையும் நான் உன் அருகில் வைப்பது இல்லை. அவர்களை அழகாக நான் விலக்கியும் வைக்கின்றேன். அதற்கு நீ எனக்கு நன்றி கூற வேண்டுமே தவிர எல்லோரும் பிரிந்து செல்கின்றார்களே என்று கவலைப்பட துளியும் வேண்டியது இல்லை. என் அன்பு குழந்தையே, நம்பினால் இந்த முருகனை முழுமையாக நம்ப வேண்டும். முழுமையான பரிபூரண பக்தியோடு என் மீது அன்பு செலுத்துபவர்களை என்றென்றைக்கும் கைவிடாமல் காப்பவன் நான். நீ ஒரு முறை வேண்டினாலும் அந்த வேண்டுதலை உடனே நிறைவேற்றி வைக்க நான் ஆசையும் படுகின்றேன். ஆசைப்பட்ட மறுகணமே என்னுடைய ஆசை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை மகிழ்விக்கவும் செய்கின்றேன்.
பலவிதமான வேண்டுதல்கள் என்னுடைய செவிகளை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆங்காங்கே என்னுடைய பக்தர்கள் நொடிக்கு நொடி மனதிற்குள் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நான் இறங்கி பொறுப்போடு வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றியே தீர வேண்டும். நல்லபடியாக உங்களை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று உங்களை விட எனக்கு அக்கறை அதிகம். உங்கள் குடும்பத்தின் மீதும் உங்கள் நலம் விரும்புபவர்களின் மீதும் என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய நலனை விரும்புபவர்களையும் நான் காத்து அருளி கொண்டு இருக்கின்றேன். அவர்களின் மூலமாக நான் கொடுக்கக்கூடிய அனுப்பக்கூடிய உதவிகள் உனக்கு கிடைத்தபடியே இருக்கும். அவர்களின் ரூபத்தில் நான் உன்னோடு எப்பொழுதும் இணைந்தபடி இருக்கின்றேன். எல்லா நேரமும் உரையாடி கொண்டும் உன்னை கவனித்து கொண்டும் இருக்கின்றேன். நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று பல வேலைகளை பார்த்து கொண்டும் இருக்கின்றேன். உன்னை வேண்டுமென்றே சீண்டி பார்ப்பவர்களையும் கோபப்படுத்துபவர்களையும் நீ புன்னகையால் வெல்ல வேண்டுமே தவிர அந்த இடத்தில் கோபப்பட்டு உன்னுடைய நிலைமையை நீ தாழ்த்தி கொள்ளக்கூடாது. உன்னுடைய நிலைமையை தாழ்த்த வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். அவர்களுடைய முயற்சியை வீணடிக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, தவறான மனப்பான்மையை கொண்டு எண்ணத்தை கொண்டு உன்னை நோக்கி வருபவர்களையெல்லாம் என்னுடைய வேல் கொண்டு அவர்களுடைய கெட்ட எண்ணங்களை அழித்தருளுவேன். அவர்களுக்குள்ளும் நல்ல மாற்றத்தை கொண்டு உனக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் துணை வரும்படி நல்லது செய்யும்படி அவர்களையும் மாற்றி கொடுப்பேன். எல்லா நேரமும் இந்த கந்தனின் துணை உனக்கு உண்டு. இந்த கந்தனின் துணை உனக்கு முழுமையாக இருக்க எந்த ஒரு கஷ்டமும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் வராது. எல்லா இன்பங்களும் கிடைக்கப் பெற்று நீயும் உன்னுடைய குடும்பமும் ஆரோக்கியத்தோடு சகல சௌபாகியத்தோடு நன்றாக வாழ்வீர்கள். நல்லதே நடக்கும்.